நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியான நிலையில் கழகத்தை தலைமையேற்று வழிநடத்திட வாருங்கள் என AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு அழைப்பு விடுத்து தமிழகம் முழுவதும் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் சுவரொட்டிகள் ஒட்டியுள்ளனர். AIADMK பிளவுபட்டு உள்ளதால் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெரும் பின்னடைவை சந்திக்க நேரிட்டது. இதனால் அதிர்ச்சிக்குள்ளான தொண்டர்கள் கழகத்தை தொடர் தோல்வியிலிருந்து காப்பாற்றவும் கழகத்தை தலைமையேற்று வழி நடத்தவும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா வர வேண்டுமென அழைப்பு விடுத்து வருகின்றனர். அந்த வகையில் வேலூர் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் கழக நிர்வாகி டக்கர் என்கிற ஜானகிராமன் சார்பில் புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு அழைப்பு விடுத்து சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. அதில் பிளவுபட்டு பிரிந்து கிடக்கும் அஇஅதிமுகவின் ஒன்றரை கோடி தொண்டர்களை மீண்டும் ஒன்றிணைக்க தலைமை அலுவலகத்திற்கு வாருங்கள் என்ற வாசகங்கள் இடம்பெற்றுள்ளன. மேலும் அந்த சுவரொட்டியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தீய சக்திகளை ஒழித்து தமிழக மக்களை காத்திட மீண்டும் AIADMK ஆட்சி அமைத்திட வாருங்கள் என முன்னாள் அரசு தலைமை கொறடா P M Narasimhan, L K M P Vasu, Poovai Kandan, Poovai Rajini உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு அழைப்பு விடுத்துள்ளனர்.